ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்க செடிகள் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன செடி வச்சுருக்கேங்கிறத உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கத்தரிக்காய் செடி. இங்கே பார்த்தீங்களா, இது என்னோட கத்தரிக்காய் செடி. இங்கே கொஞ்சம் வச்சுருக்கேன்னா, இதோ அங்கே நிறையா வச்சுருக்கேன்னா, மொத்தம் 4 வெரைட்டி வச்சுருக்கேன். ஆனாலும் ஒரு வெரைட்டி மட்டும்தாங்க காய்ச்சிருக்கேன், என்னன்னே தெரியல. வாங்க, காய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்குன்னு. இப்போ நம்ம இதை பறிக்க போகிறோம். பறிச்சிடலாமா? பாருங்க எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு. இந்தாம்மா வச்சுக்கோ. இங்கே ஒன்று இருக்கு.
எனக்கு தருவாங்க.
இந்த ஒன்று ஆளுக்கு ஒன்று பறிச்சு கொடுத்தாச்சு. வாங்க அடுத்தது போகலாம். குட்டி இங்கே பார்த்தீங்களா, இதுக்குள்ளேயே 4 வெரைட்டி இருக்குது. ஆனால் ஒரு வெரைட்டி தான் இப்போ காய் வந்து காய்ச்சிருக்கு. இது பாருங்க, இது இன்னொரு வெரைட்டி. இது நல்லா லாங் லென்த்தாக காய்க்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் தான் காய்க்கும். இப்போ நம்ம இதில் இருக்க ஒரு காயும் பறிச்சிடலாம்.
எனக்கு தருவாங்க.
நல்லா தான் காய்ச்சிருக்கு. நாளைக்கு நம்ம வீட்டில் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதான் நாளைக்கு வைக்க போகிறோம். எந்திரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி செடி. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது? நார்மல் தக்காளி செடி மாதிரி தான் இருக்கா? ஆனால் இதுக்கு பேர் மஞ்சள் குடம் தக்காளின்னு வாங்கி வச்சாங்க. ஆனால் மஞ்சள் கலர்லேயே குடம் மாதிரியும் இல்லை, நார்மல் தக்காளி மாதிரி தான் இருக்குது. இதை நம்ம வந்து பறிச்சிடலாம். இன்னைக்கு பறிச்சிருவோமா? பாருங்க, கொடை மாதிரி இல்லை, மஞ்சள் கலர்லேயும் இல்லை, நார்மல் நம்ம வீட்டு தக்காளி மாதிரி தான் இருக்கு.
எனக்கு
உனக்கு இந்த கத்தாரேன். அடுத்து வாங்க இங்கே. இது நல்லாவே பழுத்துடுச்சு, வச்ச உடனே வந்துருச்சு. இந்தா
வேணும்.
இந்தா இருக்கா. இது வந்து இது பறிக்கணுமா? ஆனால் இது இன்னும் பழுக்கவே இல்லை. இது பறிச்சு வைப்போம், வச்ச உடனே பழுக்கும். இந்த என் தம்பியை கொடுப்போம். இந்தாம்மா. அப்போ இன்னும் வந்து அந்த பக்கம் இன்னொரு ஒரு வெரைட்டி ஒன்று வச்சுருக்கேன். வாங்க அது காமிக்கிறேன். அது வந்து ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி தக்காளி. வாங்க.
அங்க வா. இங்க பத்தவா?
இந்த செடி பார்த்தீங்களா, இது வந்து cherry tomato. இது எப்படி சாப்பிட்றதுன்னு இன்றைக்கி நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா தக்காளி எப்படி பறிச்சுக்கணும், அப்புறம் தண்ணியில் கழுவிக்கணும். இப்போ எப்படி சாப்பிட்றதுன்னு நான் சொல்கிறேன். சாப்பிடுமா?
எப்படி இதுதான் வந்துட்டு இப்படி தான் சாப்பிடணும் இந்த தக்காளி. இது வந்து அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செடினா அது இது மட்டும்தான். நிறைய காய்க்கும், கலர் கலராக காய்க்கும், நம்ம பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் நிறையா இருக்குது, நம்ம போய் பறிச்சுட்டு வந்துடலாம் எல்லாத்தையும்.
குடு.
எப்படி
காட்டு காட்டு காட்டு.
நீ உள்ளே வரப்போ
குடுறா இத. குடி குடி. நான் பாட்டோம்.
பார்த்தீங்களா, இது வந்து செரி டொமேட்டோலேயே கொஞ்சம் பிக் சைஸு, இது வந்து சின்ன சைஸ்.
தாக்கா.
இது மாதிரி நிறையா காய்ச்சிருக்கு இந்த செடியில் மட்டுமே. ஜாஸ்பருக்கு ஸ்நாக்ஸே இதுதாங்க. போகிற போக்கில் ஒன்றை பறித்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. எப்படி அழகாக இருக்குங்களா?
சாப்பிடுவா.
வச்சுக்கணும். இப்போ அடுத்து மெழுகு பீர்க்கைன்னு ஒரு வெரைட்டி பார்க்க போகிறோம். வாங்க, அது ஒரே ஒன்று காய் மட்டும் காய்ச்சிருக்கு. இது பார்க்க வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் இது பீர்க்கங்கான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் வெரைட்டி, வித்தியாசமான வெரைட்டியான காய். பார்த்தீங்களா, வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கா? ஆனால் இது வந்து மெழுகு பீர்க்கை. எப்படி இருக்கு இந்த செடி பார்த்தீங்களா? இது வந்து peanut butterனு நான் வாங்கி வச்சது. 3 மாதம்தாங்க. இங்கே எங்கே பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போ இது பழுக்கும் எப்போ சாப்பிடுவோம் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பழுத்ததும் நாங்கள் சாப்பிட்ருவோம், உங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பழம் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து ஜாஸ்பருக்கு, இது வந்து சுஜனுக்கு, இது எனக்கு, அப்புறம் ஜாஸ்பரோட அப்பாவுக்கு ஒன்று. முடிஞ்சிச்சு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ காய்கறி பறிச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா ஜாஸ்பர், இது வந்து ஜாஸ்பருக்கு சம்மர் கட். எப்படி நல்லா இருக்குங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.